ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். உங்கள எத்தனை பேருக்கு நகைகள்னா ரொம்ப பிடிக்கும்? இங்க நம்ம கதையிலையும் அப்படிதாங்க. மோனின்னு ஒரு பொண்ணுக்கு நகை போட்டுக்கிறதுனா ரொம்ப பிடிக்குங்க. அப்படி அவங்க புருஷனும் அந்த மோனிக்கு நிறைய நகைகள், நெக்லஸ், இது அதுன்னு சொல்லி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அவங்களும் சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நகையை எக்காரணத்து கொண்டும் யாருக்குமே அந்த மோனி விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்? ஒரு தராசுல புருஷன் வேணுமா நகை வேணுமான்னு கேட்டா அந்த நகையை தான் அவங்க கட்டிக்கிட்டு அழுவாங்க. அப்படி ஒரு கட்டத்துல தான் அந்த மோனியோட புருஷனுக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குதுங்க. அதுல தன்னோட பொண்டாட்டி எவ்வளவு பேராசை பிடிச்சவன்ற மாதிரியும் அவருக்கு தெரிய வர, அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு, இவங்க இல்லற வாழ்க்கையில நடந்த அந்த பயங்கரமான சம்பவம் எது அப்படின்னு சொல்லி நிறைய ட்விஸ்டோட தான் இந்த கதையை காமிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய பேரு ஸ்டோரிஸ் ஆஃப் ரவீந்திரநாத் தாகூர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட உள்ள வாங்க. பைதிவே நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இந்த படத்துடைய கதை நம்மளுடைய சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி தாங்க காமிக்கிறாங்க. ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. அந்த கிராமத்துல ஒரு குளம் மாதிரி இருக்குங்க. அந்த குளத்துக்கு எதிர்க்க அரண்மனை கணக்குல ஒரு பெரிய வீடும் இருக்கு. இப்ப அந்த குளத்துல வந்து கண்ணாடி போட்டுக்கிட்டு அந்த ஊருக்கு புதுசா வந்த ஒரு நபரும் உக்காந்துகிட்டு இருக்காரு. அப்ப அந்த பக்கம் அந்த ஊர்ல இருக்கிற முனியாண்டின்னு சொல்லி ஒரு தாத்தாவும் கிராஸ் ஆகுறாங்க. என்னப்பா ஆளை பக்கத்துக்கு புதுசா இருக்கு, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கன்ற மாதிரி கேட்க, நான் ராஞ்சில இருந்து வந்திருக்கேன். என்ன செய்தி? நான் இந்த கார்மெண்ட் பிசினஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி அதுல நிறைய சம்பாதிச்சேன். இப்போ அந்த காசை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஊரா டூர் போய்கிட்டு இருக்கேன். அப்படிதான் உங்க ஊருக்கும் சுற்றுலாக்காக வந்திருக்கன்ற மாதிரி சொல்றாரு. ஆமா ஆமா, நல்ல இயற்கை பொங்கிய ஒரு நல்ல சுத்தி பார்க்கிற இடம் தான் எங்க ஊரு. சரி எங்க தங்க போற அப்படின்ற மாதிரி கேட்க, எதிர்க்க அந்த பெரிய வீட்டை காமிச்சு அங்கதான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. அதை கேட்ட உடனே அந்த துணி துவைக்கிறவரும் அதாங்க அந்த முனியாண்டியும் பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. ஏன்பா அந்த வீட்டையா சொல்ற, அந்த வீட்டை பத்தி தெரிஞ்சுமா அங்க தங்குற அப்படின்னு சொல்ல, ஏன் அந்த வீட்டுல என்ன நடந்தது இந்த ஊருக்கே தெரியுமேப்பா. ஓ நீ வேற ஊருக்காரல்ல, அதனாலதான் உனக்கு தெரியாது போல இருக்கு. சரி சொல்றேன் கேளு. அந்த வீட்டுக்குள்ள ஊரே வாயை பொளக்கிற மாதிரி ஒரு புருஷன் பொஞ்சாத்தி இருந்தாங்க. அந்த புருஷன் இந்த சில்க் ஏற்றுமதி பண்றதும் இறக்குமதி பண்றதும் மாதிரியான பிசினஸ் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனோட சில்க் பிசினஸ் எல்லாமே இந்த கப்பல் வழியா தான் வியாபாரங்கள் இருந்தது. அப்படி நிறைய சம்பாதிச்சான். அவன் சம்பாதிச்சதை எல்லாமே அவன் அன்பு மனைவி மோனிக்கு நகையா வாங்கி போட்டான் அப்படின்னு மெல்ல அந்த கதைக்குள்ளேயும் போகுதுங்க. இவங்க தான் அந்த மோனி. இப்ப கூட சில்க் பிசினஸ்ல வந்த லாபத்துல இருந்து அந்த மோனிக்கு ஒரு நெக்லஸ் வாங்கிட்டு வந்து மோனியோட ஹஸ்பண்ட் லோகேஷும் போடுறாருங்க. என்ன இவரை பாக்குறதுக்கு அங்க உட்காந்து கதை கேட்டவர் மாதிரியே இருக்கேன்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். அந்த கதையை கேட்கிறவரு தன்னை இந்த லோகேஷாவே இமேஜின் பண்ணிக்கிறாருங்க. அதனால தான் அவர் இப்படி தெரிகிறாரு போல. இப்ப மனைவி மோனிக்கும் நெக்லஸ் போட்ட உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த மோனி காலங்காத்தால எழுந்து குளிச்சுட்டு தன்னை அலங்காரம் பண்ணிக்கிட்டு வீட்டுல அவங்க புருஷன் வாங்கி கொடுத்த எல்லா நகையும் போட்டுக்கிட்டு தான் சுத்துவாங்க. அப்படி இப்ப இந்த நகையும் போட்டுக்கிறாங்க. என்னதான் இவங்க கிட்ட நூறு கணக்கான வளையல்கள் இருந்தாலும் புதுசா ஒரு வளையல் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்குங்க. இந்த நெக்லஸ் கூடவே வளையலும் வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்பேனேன்ற மாதிரி அவங்களுக்குள்ள இருக்கிற பேராசையில கணவர்கிட்ட இன்னமும் நிறைய விஷயங்கள் கேட்கறாங்க. பாவங்க லோகேஷ், அவர் சம்பாதிக்கிறது எல்லாமே நகையா வாங்கி கொடுத்துருக்கிறதுனால அடுத்த வாட்டி கண்டிப்பா வாங்கி கொடுக்குறேன்ற மாதிரியும் மனைவியை சமாதானப்படுத்துறாரு. ஏமா எவ்வளவு நகையை போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ஏமா எவ்வளவு நகையை போட்டுக்கிட்டு இருக்க, பாரமா இல்லையா, கழட்டி வைக்கலாம்லன்ற மாதிரி கேட்க, ஆமா நீங்க அப்பப்போ வேலைக்கு போகணும்னு வேலைக்கு போயிடுறீங்க, வீட்டுல நான் ரொம்ப தனியா இருப்பேன், அதான் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்றதுன்னு தெரியாம இந்த நகைகள் கூட என்னோட நேரத்தை செலவழிக்கிறேன். உங்களுக்கு தெரியாதுங்க பொண்ணுங்களுக்கும் நகைக்கும் இருக்கிற தொடர்பு என்னன்ட்டு, நீங்க வாங்கி கொடுக்குற வேலையை மட்டும் பாருங்கன்ற மாதிரி செல்லமா சொல்றாங்க. இப்போ இவங்க இவங்களோட நகை எல்லாத்தையும் அங்க இருக்கிற ஒரு லாக்கர்ல ஒரு பெட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த பெட்டிக்குள்ள தாங்க வைப்பாங்க. இப்ப அந்த பெட்டிக்குள்ளேயும் நிறைய நகை இருக்குங்க. நேரம் கிடைக்கும் போதோ அவங்க கையில காலில் இருக்க நகையெல்லாம் அவுத்துட்டு புது நகையும் போட்டுப்பாங்க. இப்படிப்பட்ட மோனிக்கு தான் மதுசூதனன் அப்படின்ற ஒரு தம்பி இருக்காங்க. அவனுக்கு வேலை வெட்டிலாம் இல்ல, அப்பப்போ இந்த வீட்டுக்கு வருவான். பிசினஸ்ல இதுவாயிடுச்சு அதுவாயிடுச்சுன்னு சொல்லி காசை வாங்கிக்கிட்டு கிளம்பிடுவான். அவனுக்கும் காசு கொடுத்து அழுகிறது என்னவோ நம்ம ஹீரோயினுடைய ஹஸ்பண்டான இந்த லோகேஷ் தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவனுக்கு காசு கொடுக்க முடியாம அவரோட கம்பெனிலேயே வேலைக்கும் வச்சுக்கிறாரு. ஆனாலும் அக்கா கிட்ட கொஞ்சம் காசு வேணும்னு சொல்லி இப்ப அவங்க கணவர்கிட்டயும் கேட்க வைக்க, உன் தம்பி கொஞ்சம் திருட்டு வேலைலாம் பாக்குறான், நான் கண்கூடா பாத்திருக்கேன், பொய் கணக்கெல்லாம் எழுதுறான், அவன் காசு கேட்கறான் நான் கொடுக்குறேன், பிரச்சனை இல்ல, கணக்க பொய்யா காட்டி எதுக்காக கேட்கறான்ற மாதிரியும் நம்ம லோகேஷும் சொல்றாரு. ஆனா அந்த இடத்துல நம்ம மோடி பயங்கரமா கோவப்படுறாங்க. நீங்க யார தப்பு சொல்றீங்க, என் தம்பியவே தப்பு சொல்ற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா, அதை விட ஒரு சுத்த தங்கம் நீங்க பார்க்கவே முடியாது, எதுனா தேவை இருந்திருக்கும் அதனாலதான் காசு கேட்டிருப்பான், எங்க வீட்டுல யாரு என்ன பண்ணாலும் உங்களுக்கு பிடிக்காதே, எதனா ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்களே அப்படின்னு பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாங்க. நீ எல்லாம் உன் தம்பி உனக்கே எதுனா பண்ணுவான், அப்பதான் உனக்கு புரியுன்ற மாதிரியும் இந்த லோகேஷ் ஒரு சின்ன சிரிப்போட இதையும் கடந்து போறாருங்க. இந்த லோகேஷ் கொஞ்சம் வெள்ளந்திங்க. மனைவி பேராசை பிடிச்சவ, அவங்க வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணாலும் இவரவே மதிக்கலனாலும் மனைவி மேல அதிக அன்பை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கடந்து போவாரு. இதோ இருக்காரு இந்த மதுசூதனன், அதான் ஹீரோயினுடைய தம்பி. அவரும் நம்ம ஹீரோவோட வீட்டுல ஒரு தாத்தா இருப்பாருங்க. நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் நம்பகமான ஆளு. அவரை ஏமாத்தி இப்ப காசு வாங்க தாங்க வந்திருக்காரு. அப்பதாங்க இவங்க வீட்டுல ஒரு பயங்கரமான துக்க நிகழ்வு நடக்குது. அதாவது இவங்க கடல் வழியா இவங்களோட சில்கெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அப்படி ஒரு கப்பல்ல இவங்க சில்கெல்லாம் நம்ம ஹீரோவும் போட்டு அனுப்ப, ஆனா அந்த கப்பல் கடல்ல மூழ்கிருதுங்க. இது மூலயமா இவங்களோட சில்கே அந்த இடத்துல எல்லாமே போயிடுது. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே நம்ம ஹீரோ லோகேஷுக்கும் ஒண்ணுமே புரியலைங்க. இதெல்லாம் என்ன பண்ணி ஈடு கட்டுறதுன்ற மாதிரியும் யோசிக்கிறாரு. இதை எல்லாமே ஓரத்துல இருந்து நம்ம மோனியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் பயமாகுதுங்க. அடடா நம்ம கடனாளி ஆயிட போறோமோ, என்ன பண்றதுன்ற மாதிரி கொஞ்சம் பயந்து போய் தன்னோட கணவர்கிட்டயே வந்து எல்லாம் ஓகேவா, உங்களுக்கு எதனா காசு தேவைப்படுதா, நம்ம கிட்ட காசு இப்போ ஸ்டடியா இருக்கா, எவ்வளவு லாஸ் ஆயிருக்குன்ற மாதிரி எல்லாத்தையும் கேக்குறாங்க. தேவைதான் படுது, நிறைய கடன் ஆயிடுச்சு, எவ்வளவுங்க தேவைப்படுது, உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த வீட்டை வித்தாலும் அந்த கடனை அடைக்க முடியாது, இல்ல ஒரு நகையை வித்தாலும் அந்த கடனை அடைக்க முடியாது, அவ்வளவு லாஸ் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்ல அங்க மோனியும் என்னது நகையை விற்கணுமா, என்ன இவரு நகையை விற்கிறத பத்தி எல்லாம் பேசுறாரு, ஆத்தாடி நம்மளுக்கு கொடுத்த நகையெல்லாம் அப்ப வாங்கி பாரு போலயேன்ற மாதிரி அவங்களுக்கு அவங்க சைட்ல ஒரு பயம் வருதுங்க. உடனே ஐஸ் வைக்கிற விதமா, என் புருஷன் ரொம்ப கெட்டிக்காரன்னு எனக்கு தெரியும், வீட்டை விற்கிற நகையை விற்கிறலாம் சொல்ல மாட்டாரு, அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு வழி என்னன்னு அவரே கண்டுபிடிப்பாருன்ற மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க. இவ ஏன் இப்படி பேசுறான்ற மாதிரி லோகேஷுக்கு தெரிஞ்சாலும் ஒரு சின்ன சிரிப்போட கடந்து போறாருங்க. இப்ப ஊர்ல அவருக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய பிசினஸ் மேன் கிட்டயும் போய் பேசுறாரு. அவர்கிட்ட கொஞ்சம் கடனை கேட்கறாரு. ஆனா யாருமே கடன் கொடுக்கறதுக்கு முன் வர மாட்டாங்க. இதுக்கு மேல நம்ம லோகேஷுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலைங்க. வீடு பரம்பரை சொத்து, அதனால அதை விற்க முடியாது. பேசாம பொண்டாட்டி கிட்ட தான் அவ்வளவு சவரம் நகை கொடுத்து வச்சிருக்கோமே, அதுல கொஞ்சம் வித்து கொஞ்சம் கடனை அடைச்சி இன்னொரு பக்கம் இன்னொரு பிசினஸையும் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவையும் எடுக்கிறாரு. அப்படி தன்னோட பொண்டாட்டி கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்ல அவங்க பயங்கரமா கொதிச்சு எழுறாங்க. முடியாது, என் நகையை நான் கொடுக்க மாட்டேன், உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல ஒரு ஒய்ஃப் கிட்ட வந்து போட்டிருக்க நகையெல்லாம் கழட்டி கொடுன்னு சொல்றதுக்கு? ஆம்பளை தானே, வெளியே போயிட்டு சம்பாதிங்க, என்ன இது அசிங்கமான வேலைன்ற மாதிரியும் கதறி அழுகுறாங்க. என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, எல்லா நகையும் நான் தானே வாங்கி கொடுத்தேன், நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் தானே பாத்துக்கிறேன், நான் செத்தாலும் இந்த நகையை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த நைட்டு முழுக்க சண்டை போட்டுட்டு அந்த நகைப்பெட்டியை கட்டி பிடிச்சிக்கிட்டே தூங்கிடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியலைங்க. வேற வழி இல்ல, பேசாம அவங்க ஊர்ல இருந்து கல்கத்தாக்கு போய் தான் யார்கிட்டனா கடன் கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த கடனெல்லாம் அடைச்சு ஆகணும். இந்த விஷயத்த காலையில பொண்டாட்டி கிட்ட சொன்னா கண்டிப்பா சென்டிமெண்ட் ஆகி மத்தவங்க கிட்ட எதுக்கு கையேந்தணும், நகையே வச்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு தான் நம்ம ஹீரோ அந்த இடத்துல போய் சொல்றாரு. அவங்க திடீர்னு ஜாலி ஆகுறாங்க. இதுதான் புருஷ லட்சணம். போங்க போங்க கல்கத்தாக்கு இப்பயே கிளம்புங்க, உங்க ட்ரெஸ் எல்லாம் நானே பேக் பண்றேன்ற மாதிரி சொல்ல இவெல்லாம் அவ்வளவுதான்ற மாதிரி அவர் நினைக்கிறாருங்க. தெரியுமா கூட வாச்சு வருவியா இல்லனா அதுவும் இல்லையான்ற மாதிரி கேட்க, எது கூட வரணுமா, நான் உங்க கூட வந்துட்டா இங்க இருக்க நகைகள் எல்லாம் யாரு பாத்துப்பா, அதனால நீங்க அங்க போயிட்டு வாங்க, நான் நகையை பாத்துக்கிறேன்ற மாதிரி ரொம்ப செல்ஃபிஷா அவங்க பேசுறாங்க. புருஷனும் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புனாலும் நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லைங்க. அவங்க அவங்க அறையில உட்காந்துக்கிட்டு வழக்கம் போல அந்த நகையெல்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு அவங்க சந்தோஷத்துல அவங்க இருக்காங்க. ஊருக்கு போனதும் தன்னுடைய கணவர் சில நாட்களுக்கு அப்புறம் ஒரு லெட்டரும் போட்டிருக்காருங்க. இப்ப கணவர் வீட்டுல இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் அவங்க தம்பியை வீட்டுல கூட்டு வச்சுக்கிட்டு அந்த லெட்டரை தம்பிக்கிட்டே கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. நம்ம விக்னேஷும் பாவங்க, இப்படி ஊருக்கு வந்தோமா, இங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நம்பி வந்தேன், ஆனா எல்லாருமே காலை வாரிட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலன்ற மாதிரி ரொம்ப உருக்கமா அந்த லெட்டரை எழுதியிருக்க. அதை படிச்சுட்டு ஹீரோயினோட தம்பி மதுசூதனனும், மாமா அங்க ரொம்ப கஷ்டப்படுறாரு போல இருக்கு, அநேகமா ஊருக்கு வந்துட்டு உன்னோட நகை தான் வேணும், அதை வச்சுதான் கடனை அடைச்சிட்டு பிசினஸ் ஆரம்பிக்க முடியும்னு சொல்லி உன் நகையை தான் எடுத்துட்டு போய் விற்பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல இவங்களுக்கும் பயங்கர பயமாகுது. ரூமுக்குள்ள வந்து அந்த நகையவே தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நகை மட்டும் நம்மளை விட்டு போச்சுன்னா அவ்வளவுதான்ற மாதிரியும் ஃபீல் பண்றாங்க. அப்படி நேரா அந்த நகையெல்லாம் பெட்டிக்குள்ள போட்டுக்கிட்டு ராத்திரியோட ராத்திரியா அந்த வீட்டை விட்டு வெளியே வராங்க. அப்படி தன்னுடைய தம்பியையும் பாக்குறாங்க. எனக்கு இங்க இருக்கிறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு என் புருஷனை விடவும் இந்த நகை தான் முக்கியம், பேசாம இந்த நகையை கொண்டு போயிட்டு நம்ம அப்பா வீட்டுல வச்சுட்டு வந்துடலாமா, அதுதான் அதுக்கு ஒரே வழின்ற மாதிரியும் சொல்ல தம்பியும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு சரி ஓகே அதையே பண்ணலான்ற மாதிரி சொல்றான். இப்ப அவங்க கிட்ட இருக்கிற எல்லா நகையுமே ஒரு மூட்டையில போட்டு பேக் பண்ணிக்கிட்டு இருக்க அதான் அவங்க தம்பி மதுசூதனனும் பாக்குறான். அவனுக்கு அந்த நகைகள் மேல ஒரு ஈர்ப்பு வருதுங்க. இப்படி ராத்திரியோட ராத்திரியா அங்க இருந்து கிளம்பி ஒரு போட்டை எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் அவங்க அப்பா வீட்டை நோக்கியும் போய்கிட்டு இருக்க அந்த மதுசூதனனுக்கு தன்னோட அக்கா நகை மேலதாங்க அவ்வளோ ஆர்வம் இருக்கு. அதையே பார்த்துக்கிட்டு வரான். கொஞ்ச நேரத்திலேயே அவங்க அக்கா அதை கவனிக்க என்னடான்னு கேட்க அக்கா என்னை மன்னிச்சிடுங்கன்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல அப்படியே கட்டாச்சுன்னா கல்கத்தாவுக்கு போன நம்ம ஹீரோ விக்னேஷும் திரும்பி அந்த ஊருக்கே வராருங்க. தன்னுடைய வீட்டுக்கு வந்து தன்னோட மனைவி எங்கன்னு கேட்க அந்த வீட்டுல இருக்கிற ஒரு தாத்தாவும் ராத்திரியோட ராத்திரியா அவ எங்கேயோ கிளம்புனா எங்கேன்னு கூட சொல்லலன்ற மாதிரியே சொல்ல அவருக்கும் ஒரே ஷாக்கா இருக்கு. இப்ப அவருடைய ரூமுக்கு வந்து அந்த ரூமையும் செக் பண்ணி பாக்குறாரு. அங்க ஒரு நகை கூட இல்லைங்க. எல்லா நகையும் அவங்க மனைவி எடுத்துட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரியும் அவர் ஃபீல் பண்றாரு. இப்ப அந்த மர்மத்தோடய நைட்டு தூங்கிக்கிட்டே இருக்கும் போதோ திடீர்னு அவர் மூஞ்சில ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்து விழற மாதிரியும் கவனிக்கிறாரு. என்னடா இதுன்னு சொல்லி எழுந்து பார்த்தா அங்க யாருமே இல்லைங்க. ராத்திரி வேற அவருக்கு தூக்கம் இல்லாம இங்க அங்கன்னு வீட்டுக்குள்ளேயே நடந்துகிட்டு இருக்க அப்ப பின்னாடி ஏதோ ஒரு உருவம் வந்து நிக்குதுங்க. அது வேற யாரும் இல்ல, அவங்க மனைவி தான். ஆனா அவங்க ஒரு பேய் மாதிரி அங்க நின்னுகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலயே அந்த வயசான தாத்தா இருக்காரு பாத்தீங்களா, அவர் அந்த இடத்துக்கு வந்து உன் பொண்டாட்டி மோனி அவங்க அம்மா வீட்டுக்கு போறதா தான் கிளம்பியிருக்கா. ஆனா அவங்க வீட்டுல இருந்து இப்ப கால் பண்ணாங்க, மோனி இன்னும் அங்க வந்து சேரலையா, அவ கிளம்பி எவ்வளவு நாள் ஆனதுக்கு அப்புறமும் அங்க போய் சேராம இருக்கானா, அவளுக்கு எதுனா நடந்திருக்கணும் அப்படின்ற ஒரு பயத்தையும் ஏற்படுத்தி விடுறாங்க. இப்ப அடுத்த நாள் காலையில வீட்டுக்கு போலீஸ்காரரும் வராங்க. அப்படி கீழே ஒரு நகையோடைய பாக்ஸ் இருந்தது. ஆனா உள்ள நகைகள் இல்ல. இந்த பாக்ஸை பாக்குறப்போ உங்களோட பாக்ஸ்ன்னு தெரிஞ்சது, அதை கொடுக்கலான்னு வந்தோன்ற மாதிரி விக்னேஷ் கிட்டையும் அந்த நகைகள் இருக்கிற பாக்ஸையும் ஒப்படைக்க இவரும் பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. என்னடா நகை மட்டும் காணாம போயிருக்கு, மனைவியும் காணோம், நகையோட பாக்ஸ் வெளியே தெரிஞ்சு கிடக்கு, என்ன நடக்குதுன்ற மாதிரியே யோசிக்கிறாரு. இப்ப நைட்டு உட்காந்து இவர் படிச்சுக்கிட்டே இருக்கும் போது திடீர்னு என்ன மன்னிச்சிடுங்கன்ற ஒரு குரல் மட்டும் கேக்குதுங்க. அவங்க மனைவி குரல் மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஓடோடி போறாரு. அப்ப திடீர்னு கீழே இருக்கிற ஒரு கிளாஸ் பீஸ் அவர் காலில் குத்த அடுத்த நாள் டாக்டரும் வராங்க. சார் நீங்க தூக்கத்துல நடந்திருக்கீங்க, அதனால தான் காலில் இந்த பீஸ் ஏறி இருக்கு. இல்ல டாக்டர், நானே தான் ஓடினேன். அதான் சார் நீங்க தூக்கத்துல இருந்திருக்கீங்க, அப்போ ஓடி இருக்கீங்க, இந்த சம்பவம் நடந்திருக்குன்ற மாதிரியும் சொல்றாங்க. அதுக்கு சில மெடிசன்ஸும் கொடுத்துட்டு போறாங்க. இப்ப நம்ம விக்னேஷுக்கு அவர் சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலைங்க. முக்கியமா அவங்க மனைவியை வேற காணோம். மனைவியை நினைச்சு கதறி அழுகிறாரு. மனைவிக்கு நகை பிடிக்கணும்னு சொல்லிட்டு கல்கத்தால இருந்து வேற நகை வாங்கிட்டு வந்திருப்பாரு. அதை எடுத்து பார்த்துக்கிட்டு இன்னும் அழுகிறாரு. அப்போ பக்கத்துல அவங்க மனைவி வந்து நிக்கிறாங்க. இவர் கொஞ்சம் பயந்து போக அந்த நகையை எடுத்து மனைவி கிட்ட கொடுக்க அவங்களும் சந்தோஷப்பட திடீர்னு பார்த்தா பக்கத்துல இருக்க மனைவியும் மறைகிறாங்க. இவர் பயந்து போய் வெளியே ஓடி வந்து பாக்குறாரு. தூரத்துல திரும்பி அவங்க மனைவி தெரியுறாங்க. அப்படி பக்கத்துல வந்து அவங்க கணவர் விக்னேஷோட கையையும் பிடிக்கிறாங்க. அப்படி விக்னேஷ கையை பிடிச்சி அந்த இடத்துல இருந்து எதை நோக்கியே கூட்டிட்டு போறாங்க. அப்படி போக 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 ஒரு இடத்துல ஒரு ஆறு மாதிரி வருதுங்க. அந்த ஆத்தோரத்துல கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. திடீர்னு அந்த இடத்துல அவங்களும் மறைய அப்போ நம்ம ஹீரோக்கு ஏதோ கீழே இருக்கிற மாதிரி தோணுதுங்க. என்னன்னு கீழே பார்த்தா அந்த இடத்துல அவங்க மனைவியோடைய பாடி கிடக்குங்க. ஆமாங்க, அன்னைக்கு ராத்திரி தம்பியோட அவங்க தப்பிக்கலான்னு பாக்குறப்போ தம்பியே அந்த நகையை எடுக்கலான்னு வந்திருப்பான். அப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து ரெண்டு பேருமே தண்ணியில விழுந்து செத்துருப்பாங்க. ஆனா நம்ம மோனி அவங்க வச்சிருந்த எல்லா நகைகளும் அவங்களே கழுத்துல போட்டுக்கிட்டோம் கையில காலில் போட்டுக்கிட்டோம் அந்த தண்ணியில விழுந்திருப்பாங்க. இப்ப நகையோட தான் அந்த பாடி இருக்கிற மாதிரியும் நம்ம ஹீரோ பாக்குறாரு. அதுல அவருக்கு மயக்கம் வந்து அவரும் அதே தண்ணியில விழறாரு. சோ இப்படிப்பட்ட விஷயத்தை தான் அந்த முனியாண்டியும் புதுசா ஊருக்கு வந்த நபர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, இப்படி ஒரு பேராசை பிடிச்ச மனைவி தான் இங்க இருந்தா, அவளோட பேராசையினால அந்த நகை அவளுக்கும் கிடைக்காம அவளோட பேராசையினால ஒரு குடும்பமே அங்க அழிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட வீட்டுல தான் நீங்க தங்க போறீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, அவளோட பேய் ஆத்மா இன்னும் சுத்திட்டு இருக்குன்ற மாதிரி நம்பப்படுதுன்ற மாதிரியும் சொல்ல, மேபி அதை நீங்க நம்பாம கூட இருக்கலாம், ஆனா ஊர்ல இருக்க எல்லாரும் நம்புறன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்ப நம்ம ஹீரோ கொஞ்சம் லைட்டா சிரிக்க, என்னாச்சு சார் கதை பிடிக்கலையேன்ற மாதிரி இவரும் கேட்க, இல்ல உங்க கதையில சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான் இருக்கு, முக்கியமா கிளைமேக்ஸ்ல நீங்க முடிச்ச விதம் அதுலயும் ஒரு மிஸ்டேக் இருக்குன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் அந்த தண்ணியில அந்த கணவரும் அதிர்ச்சியில விழுந்திருப்பாரு பாத்தீங்களா, அப்படி அவரும் இறந்து போன மாதிரி தான் முடிச்சிருப்பாங்க. அதை அந்த இடத்துல காமிக்கிறாங்க. இதை எப்படிடா இங்க ஊருக்கு புதுசா வந்தவர் கரெக்டா சொன்னாருன்ற மாதிரி நீங்க கேட்கலாம். அவர் உண்மையாலேயே அந்த ஊருக்கு புதுசா வந்தவர் இல்லைங்க, கடைசியா செத்து போன அந்த மோனியோட ஹஸ்பண்டே இவரு தாங்க. அப்ப எவ்வளவு நேரம் இந்த முனியாண்டி கதை சொல்லிட்டு இருந்தது அந்த பேய் கிட்ட தாங்க. ஸோ இப்படி இந்த படத்தோட கதையும் முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.